Welcome to another episode of. இருங்க, இங்கே ஒருத்தர் கண்ணை மூடி உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். சொல்லுங்க. ஏன்
நான் வரமாட்டேன், என்னை விட்டுரு.
அதாவது
தைரியத்தை விடப்படாது.
ஒரு விளாகரையே பிடிச்சி டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டு இருக்க ஒரு விளாக் இது.
இந்த மாதிரி கம்பல்சன் vlogs வந்து எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியும் கதறியும் போராடியும்
விட மாட்டோம். சொல்லுங்க, Vibe with Karthik சொல்லுங்க.
டைம் பார்த்தீங்கன்னா சண்டே நைட் 11:38. இந்தியா ஜெயித்த குஷியில் அவன் அவன் குப்புறடிச்சு படுத்து அந்த ஒரு 4-5 ரீல்ஸ் தள்ளமா பார்த்தோமா, ஒரு சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண விடாமல் இப்படி பிடிச்சி வச்சு நம்ம வேற ஒரு நாள் நல்ல ஒரு விலாகாக நல்ல ஒரு ஃபேஸ்லாம் வச்சு
நல்ல ஒரு ஃபேஸா? அப்போ இந்த ஃபேஸ்க்கு என்ன பிரச்சனை? இருங்க கைஸ், இவரை போய் ரெண்டு குத்து குத்திட்டு வரேன்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அதாவது இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, நல்லா சாம்பார் சாப்பாடு நல்லா அடிச்சுட்டு மத்தியானம் ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டோம்.
இந்த vlog இப்போ மக்களுக்கு தேவையா?
அதனால எனக்கு தூக்கம் வரல. அதனால இவரையும் கொஞ்சம் தூங்க விட வேணாம்னு சொல்லிட்டு பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன். ஆமாம், என்ன சும்மா தூங்கிட்டேன், நாளைக்கு குத்து வாங்குறதுன்னு தெரிஞ்சு போச்சு, பார்த்துக்கலாம்.
ரைட்லா ரைட்டு.
மென்டலாக ப்ரிப்பேர் ஆகணும். அதுக்காக நாங்கள் சில ரீல்ஸ் எல்லாம் பார்த்தா தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்.
மென்டலாலாம் ஏன் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுறீங்க? நல்லா தானே இருக்கீங்க.
Monday is not a normal day. ஒரு 9 to 5 work போகிற எல்லாருக்குமே தெரியும்.
நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, இந்த நாட்டிலேயே மண்டைங்கிற ஒரு கிழமையே கிடையாது. சரித்திரத்தை மாத்தி அமைக்கிறோம். இனிமே சண்டைக்கு அப்புறம் டியூஸ்டே தான். ஓகே.
சிலர் வந்து இந்த மோட்டிவேஷன் மண்டேஸ்லாம் இருக்கும்ல, அந்த வந்து you can do it.
நானே நாளைக்கு ஒரு ஸ்டோரி போடுவேன்.
அது
நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, அக்கா நீங்கள் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுங்க, மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் வந்து கீப் ஆன் போட்டுகிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய நாங்களே இந்த
நான் கேட்பேன் ஒரு வாட்டி ஸ்டோரி போடும்போது, யார் கூட பேசிகிட்டு இருக்கேன்,
இல்லை இல்லை எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு
என்னுடைய குழு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னுவா.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
Why dude, why the motivation, யாரு?
ஆமாம் கண்டிப்பாக மோட்டிவேஷன் கொடுப்போம்.
ஸோ இந்த ஒரு மண்டேலையும் வந்து நிம்மதியாக நம்ம வந்து ரீல்ஸ்லாம் தேய்ச்சிட்டு அந்த சண்டே நைட்டோட சோகத்தை ஃபோனில் கழிச்சிட்டு தூங்கினா தான் நல்லா இருக்கும்னு
ஸோ அதனால அந்த மாதிரி வந்து
அப்பாடா, கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம நைட் கேர் ரொட்டீனை வந்துட்டு பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்கின் கேர் ரொட்டீன் அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நேச்சுரல் ரெமிடிஸ் அப்படின்னா அதில் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இருக்காது. அது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் ஆகட்டும், எந்த ஒரு இதுவுமே வராது. பட் ஆனால் ஒரு க்ரீம் வந்துட்டு நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். ஸோ இந்த க்ரீம் நான் வந்து ஒரு 4-6 மாதம் பக்கம் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு எனக்கு. ஸோ எங்கள் பாபாவுக்கும் இப்போ ஒரு 4 மாதமாக போட்டு விட்டுட்ருக்கேன். அவரும் நாங்கள் 2 பேருமே கொஞ்சம் க்ளோவிங்காக தான் இருக்கும்.
கிழிச்சோம்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏன் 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 ஏன்
அவங்களுக்கே தெரியும். கைஸ், எதுவுமே போடாமல் மூஞ்சி கழுவிட்டு வந்து நிம்மதியாக தூங்குங்க.
அப்பெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் இல்லை. சி நம்ம
படுக்கும்போது 2 ரீல்ஸ் பாருங்கள், மனசு ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோதான்.
ரீல்ஸ் பார்த்தா வந்து கண்ணுக்கு தான் ஹாப்பியாக இருக்கும். அதுவும் எங்கள் பாபா பார்க்குற ரீலெல்லாம். ஸோ அதனால் வந்துட்டு
என் அனைத்து புகழும் என் குரு தினேஷையே சேரும். அவன் அனுப்புகிற சில ரீல்ஸ்னால தான் என்னோட மன நிம்மதி, என் கண் நிம்மதி, என் கண் குளிர்ச்சி.
அவரும் தாக்கப்பட்டார்.
என்
அப்படியே உங்களை ப்ளேம் பண்ணால் அவரை சொல்லிட்டீங்க இல்லையா?
நல்லா இருடா.
தூங்கலாமா? நாளைக்கு திங்கக்கிழமை.
இல்லை இல்லை, இப்போ தான் நான் டெமோவில் உங்கள் ஃபேஸில் தான் வச்சு காட்ட போகிறேன்.
நீ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு தான் கூப்பிட்ட, நான் வரல இந்த விளையாட்டுக்கு. ஆள விட்றா.
இல்லை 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 கைஸ், இவர் வந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. எனக்கு மெசேஜ் பண்ணவங்களாம் இவரெல்லாம்
வாடி போங்கடி, வழியை விடுங்கடி, வித்தச்சிருக்கீங்களா? கிளம்புடி.
விடுறதா இல்லை. இவரை நம்ம வந்துட்டு இருங்க, நான் செட்டப் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வரேன். ஸோ இப்போ நம்ம வந்து நைட் கேர் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆனால் இதில் முக்கியமானதே வந்துட்டு ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு வரணும். நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரணும். அதாவது ஒரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாயாக இருந்தாலும் கேர்ளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்துட்டு ஃபுல்லாக க்ளீனாக வந்து நீங்கள் க்ரீம் அப்ளை பண்ணுறீங்க, அப்ளை பண்ணல அது அதுக்கு அடுத்த விஷயம். ஆனால் நீங்கள் ஃபேஸை வந்துட்டு எவ்வளோ மேக்கப் போட்டிருந்தாலும் அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதே மேக்கப்போட அப்புறம் கண்மை போட்டுட்டு அப்படிலாம் தூங்கவே கூடாது. அது ஆக்சுவலாக வந்துட்டு இன்னுமே வந்துட்டு உங்கள் ஸ்கின்னை வந்துட்டு டேமேஜ் பண்ணிடும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டான ஒரு பேசிக். ஆனால் இவர் வந்துட்டு எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது, எனக்கு அந்த ரெண்டு க்ரீமை மட்டும் போட்டு விடுன்னு வந்து உட்காந்துட்ருக்காரு. இவர் வந்து ஆக்சுவலி வந்து கிளென்ஸே பண்ணல.
எனக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை, என்னை விட்டுருன்னேன். இப்போ வந்து பல விஷயங்கள் பற்றி பிளாக்மெயில் பண்ணி என்னை வந்து அதெல்லாம் சொல்ல முடியாதனால
மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்க, நீங்க திருந்துவீங்க.
ஓகே,
கைஸ் இப்போ கொஞ்சம் சந்திரமுகி வருவாங்க. ஏன்னா அவங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றதுனால வாய்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வரும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் வந்து கிளென்ஸ் பண்ணணும், அதான் ஃபஸ்ட்டு திங். பட் ஆனால் இவர் பண்ணல,
அது அவங்க பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணிடுவாங்கம்மா, பண்ணுமா, கிளென்ஸ் பண்ணிடுங்க கைஸ்.
பண்ணணும்ல. கிளென்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட ஃபேஸ் வந்து உங்களுக்கே தெரியும். சில பேர்த்துக்கு வந்துட்டு போர்ஸ் இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டல்லாக இருப்பாங்க, சில பேர்த்துக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்துட்டு ஏஜிங்காக தெரியும், கொஞ்சம் லைட்டாக ரிங்கிள்ஸ்லாம் வந்த மாதிரி இருக்கும்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் தெரியுமே, அப்படியா?
அப்படியெல்லாம் இல்லை, ஸ்கின் டு ஸ்கின் வந்துட்டு இது வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். சில பேர் வந்து வெயிலில் ரொம்ப வந்துட்டு போயிட்டு வெளியில போயிட்டு வருவாங்க. சில பேர் வந்துட்டு ஏசிலேயே இருந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் அவங்க ஸ்கின்னு. ஸோ இந்த மாதிரி நிறையா
மருந்த சொல்லுமா.
அட சும்மா இரேண்டா.
எக்ஸ்பிளைன் பண்ணி தானே சொல்லணும். அப்புறம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்துட்டு டைப்ஸ் ஆஃப் சீரம்ஸ் வந்து இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு ஃபேஸ் வந்துட்டு பார்க்கும்போது டல்லாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஹைட்ரேட் பண்ணுற சீரம்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு நீங்கள் வந்துட்டு விட்டமின் சி அந்த மாதிரி சீரம்ஸ் எல்லாம் போகலாம். அப்புறம் அந்த ரிங்கிள்ஸ்லாம் இருக்குது, பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஏஜாக தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து ரெட்டினால் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெட்டினால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங்கு, ஆக்னி இருக்கவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நீங்கள் நைட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். டே டைமில் வந்துட்டு கூடவே கூடாது, யூஸே பண்ணக்கூடாது.
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
ஓகேங்களா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு போர்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை போர்ஸ் இருக்குங்கும்போது
அது ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். இல்லை சொல்லிட்டான். ஏய் பாடி கிரீம் குறி, நானும் இங்கே பாரு அள்ளி போட்டுட்டு பேசாம போய் படுத்துருவேன்.
இருங்க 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 இருங்க, முடிஞ்சு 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 முடிஞ்சு
கை 5-6 க்ரீம் இருக்கு, எடுத்து எல்லாத்தையும் போட்டுருவோம்.
முடிஞ்சு முடிஞ்சு. இப்போது உங்களுக்கு வந்துட்டு ஆக்னி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் நியாசினமைடு வந்து யூஸ் பண்ணலாம்.
சொல்லிட்டேம்மா,
நியாசினமைட் சொல்லவே இல்லை.
சொன்னடா சத்தியமாடா. எடிட்டர் அவ ஃபர்ஸ்ட் சொன்னால, அதை வேணா இன்னொரு வாட்டி குறும்படமா போடு.
இல்லை இல்லை இல்லை,
என்னால முடியலடா.
நியாசினமைடு வந்துட்டு
எனக்கே தெரிஞ்சிருச்சு guys. Retinol, niacinamide, vitamin C, serum, இந்த மாதிரி 5-6 வார்த்தைகள் இருக்கு. இவ்வளோதான். சரிவா, அப்ளை ஸ்டார்ட்.
நியாசினமைடு வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா?
போட்டுப்பாங்க போட்டுப்பாங்க. ஸ்டார்ட். இப்போ என்னோட ஃபேஸ் என்ன கேட்டகரியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா க்ளோ, அல்ட்ரா எல்லாமே இருக்கு என் ஃபேஸில்.
இவரோட ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நான் தான் ஸ்கின் டாக்டருங்க, நீங்களா இல்லை நானா?
இல்லை, என் ஸ்கின் பற்றி எனக்கு தெரியுமே, எதுவுமே இல்லை. என் ஃபேஸ் ரொம்ப க்ளீன், நீட், சூப்பராக இருக்கும்.
இவரோட ஃபேஸ் வந்து ஆக்சுவலி வந்து க்ளீனாக இருக்கும். பட் என்ன ஆகுதுன்னா சில டைம் வந்துட்டு வெயிலில் போயிட்டு வரனால அவருக்கு வந்து ஸ்கின்ல வந்துட்டு அன்ஈவன் ஸ்கின் டோன்ஸ் இருக்கும். ஸோ அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்குங்கும்போது நம்ம வைட்டமின் சி யூஸ் பண்ணால், niacinamide with vitamin C use பண்ணால் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுற க்ரீம் தான் இவருக்கும் நான் யூஸ் பண்ணுறேன்.
Thanks guys. ஏன்னா வாங்குறதுக்கு காசு இல்லை,
வாயமுறா குரங்கு.
உண்மையை சொல்லக்கூடாது.
ஆக்சுவலாக அப்படி கிடையாது. ஒரு ஃபேஸ் வந்து எப்போவுமே வந்து எல்லாருக்குமே ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதை வந்து நம்ம டேரெக்டாக வந்துட்டு வித் மோர் கெமிக்கலோட வந்து எப்போவுமே அட்டாக் பண்ணவே கூடாது.
அட்டாக்கா?
சாரி, அந்த மாதிரி அப்ளை பண்ணவே கூடாது.
ஓகே,
எப்போவுமே வந்துட்டு மைனராக தான் நம்ம எப்போவுமே வந்து ஒன் பை ஒன்னாக தான் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து கொண்டு போகணும்.
போடணும். ஓகே, டன், புரிஞ்சு.
அதனால தான் நான் இப்போ வந்து கேர்ள்ஸோட ஸ்கின் டெக்ஸ்சர் வந்துட்டு வேறு, ஸோ பாய்ஸோட கம்ப்ளீட்லி வேறு. ஸோ நான் வந்து இவருக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு
இந்த செவுத்துல பட்டி சிவில் டீமில் இருக்கேன். ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் பொறுத்து தான் நாங்கள் வந்து ஆயில் பெயிண்ட் அடிக்கிறதா, இல்லை வந்து வாட்டர் பேஸ் போகலாமா, இல்லை வந்து
நான் எவ்வளோ ஒரு இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், இவர் பட்டி டிஞ்சரிங்னு சொல்லிட்டுருக்காரு பாருங்க.
நீ என் மூஞ்சுக்கு எனக்கே இப்போ சொல்கிற
பேஜ் ஒர்க்.
கொஞ்சம் வந்துட்டு டல்லாக இருக்குது, டேன் இருக்குது, அன்இவன் ஸ்கின் டோன் இருக்குது. அதுக்காக என்ன பண்ண போகிறோன்னா, என்னோட ஒரு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ப்ராடக்ட் இது ஓலே.
என்ன கெட்ட வார்த்தையில பேசுற?
இங்கே பாருங்கள், ஓலேயில் வந்துட்டு இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா ஓலேயில் நியாசினமைட் ப்ளஸ் விட்டமின் சி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது வந்து நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு உண்மையாலுமே ப்ராடக்ட் மார்க்கெட்டிங்கே கிடையாது.
ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் கிடையாதுங்க. இதுக்கும் ஓலேக்கும் அம்மா சத்தியமாக எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது நாங்களாம் எங்களோட ஓனாக வந்து ரிவ்யூ பண்ண, மீன் ஓன் ரிவ்யூ.
க்ரீம் போடு, நல்ல க்ரீமுங்க. ஆ ஓகேங்க, கமான் போட்டுவிடு. இந்த டக்கடக்கெல்லாம் பண்ணலையா, சவுண்ட்லாம் வருமே, இன்ஃப்ளூயன்சஸ்லாம் பண்ணுவாங்க.
நல்லா இருக்கும்ல, இந்த மாதிரி பண்ணலாமா
எடுவட்ட பண்ணி.
எப்படி? ஆக்சுவலாக சாரி ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சீரம் தான் யூஸ் பண்ணணும். நான் சீரம் எடுத்துகிட்டு வரேன். இவர் கொஞ்சம் என்ன, இவர் ஆக்சுவலி வரும்போது தப்பான பேக்கை தூக்கிட்டு வந்துட்டாரு.
ஐயோ ஐயோ,
போய் சின்ன பேக் எடுத்துகிட்டு வாங்க.
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க.
ஏய், அதான் மொச்சிருச்சுல, மூடிட்டு வேலைய பாருடா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
சீரம் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து ஓலேயில் ஓலியில் வந்துட்டு நியாசினமைடு ப்ளஸ் வைட்டமின் சி. இது வந்து சூப்பர் சீரம். இந்த சீரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீரம். என்னோடய ஃபேஸ்க்கு நல்லா செட் ஆச்சு. இவரோட ஃபேஸ்க்குமே நாங்கள் ஒரு 4-5 மந்த்ஸ் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லா தான் இருக்குது. ரொம்ப அப்ளை பண்ண வேண்டாம், லைட்டாக ஒரு 4 ட்ராப்ஸ் அவ்வளோதான்.
அப்படி இல்லைங்க, புருஷன் மூஞ்சுக்கு 4 ட்ராப்ஸு, அவ மூஞ்சுக்கு 8 ட்ராப்ஸு, இவ்வளோதான் வித்தியாசம்.
அப்படியே ஏய் என்ன 4 ட்ராப் இல்லை, உங்களுக்கு 2 ட்ராப் தான்.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் சிவாஜி.
சாரி, 2 ட்ராப் தான்.
நம்ம ஃபேஸ் தக்காளி தொக்கான், அவங்க ஃபேஸ் மட்டும் இதான்.
ஃபேஸில் வந்துட்டு ஃபேஸில் பாதி இடம் தாடியே மறைச்சிது. இப்போ ஒரு 3 ஃபேஸ் தான், 3 சைடு தான்.
3 ஃபேஸ் தான்.
அது வந்துட்டு அப்ளை பண்ணலாம். நல்லா வந்து ஸ்கின்ல இறங்குற மாதிரி ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது, லைட்டாக.
ஓட்டை போட்டு இறக்கி விடுங்க. ம்,
இந்த பாரு இங்க புஷ், இந்த பாரு இங்க புஷ், ரைட்ல புஷ், the left.
அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் விட்டுருங்க. 2 மினிட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அது கொஞ்சம் உள்ளே வந்து போகட்டும், அப்சர்வ் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் என்னோடய இன்னொரு ஃபேவரட் க்ரீம் இந்த ஓலேவோட நைட் க்ரீம். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப என்னோடய ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப செட் ஆச்சு. ஸோ அதனால் அதுவும் வந்துட்டு நான் இப்போ வந்து இவரோட ஃபேஸில் போட போகிறேன். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
இவர் எப்படா ஓடலான் இருக்காரு கைஸ். ஸோ நான் மார்னிங் ரொட்டீனும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
என்ன இப்படி விடிய விடிய குத்து வச்சு உட்கார வச்சா?
சரி கைஸ், நம்ம அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இவர் நம்மகிட்ட இன்னொரு டைம் மாட்டாமையே போயிட போகிறாரு.
நான் தான் என் வாழ்க்கை ஃபுல்லாகவே மாட்டிட்டேனே.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம்.
இதெல்லாம் உன்னை உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்காக போட்டது. அதான் ஆயிடுச்சேன்னு விட்டாச்சு.
ஐயோ சாரி,
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
இப்போ என்ன நாங்கள் என்ன தக்காளி தொக்கா?
பழைய தக்காளி தொக்கு
கொஞ்சம் வாயிலே போட்டுடலாம்னு நினைக்கிறேன் கைஸ். இருக்கு.
ஐயோ ஐயோ,
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
நான் இந்த க்ரீம்ஸ் எல்லாம் நான் சொன்னது வந்துட்டு டேரெக்டாக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணாதீங்க. Because இது எனக்கு ஒருத்தவங்க, ஆனால் இவருக்கு நான் டேரெக்டாக தான் அப்ளை பண்ணேன், அது வேறு விஷயம். கேர்ள்ஸ் ஸ்கின் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு வீடியோவில் பார்த்தாலும் யார் சொன்னாலுமே எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகட்டும், யார் வந்து உங்ககிட்ட சரி சரி எங்கே செல்லும் இந்த பாரு,
பண்ணாதன்ட்டு எல்லாத்தையும் பண்ணிடு.
அப்புறம் என்னாச்சு?
ஆனால் உங்களுக்கு இது வந்து இதாயிடுச்சு, உங்களுக்கு வந்து அது அப்சர்வ் ஆகிக்கிச்சு, அதனால் நோ ப்ராப்ளம். இப்போ வந்துட்டு இந்த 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 ப்ராடக்ட்டும் சரி, இன்னொரு ப்ராடக்ட்டும் இருக்குது இல்லையா, இது வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி தான். யார் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் வந்து சஜஸ்ட் பண்ணாலும் என்னோட ஒரு ஒப்பீனியன் என்னென்னா, அதை நீங்கள் வாங்குங்க, வாங்கி உங்கள் கையில் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் போட்டு பாருங்கள். அதாவது உங்கள் கழுத்தில் வந்துட்டு அப்ளை பண்ணி ஒரு 2 days 3 days பாருங்கள். அது உங்களுக்கு எந்த விதத்துலேயும் ரியாக்ட் பண்ணல, உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து அது எதுவுமே வந்து அஃபெக்ட் பண்ணல அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து பை பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அதுதான் வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணோன்னா சில டைம்ஸ் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து வந்து அக்செப்ட் ஆகாது.
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குதுடா. டே விட்டுறா.
ஸோ அதனால் அவ்வளோதான் கைஸ்.
ஸோ அதனால இப்போ நம்ம நைட் ரொட்டீன் வந்து முடிஞ்சிருச்சு. இதுதான் நம்மளோட நைட் ரொட்டீன். கிளென்சிங் பண்ணணும், மாய்ஸ்சரைசர் பண்ணணும், சீரம் போடணும்.
எல்லாமே அவங்க பார்த்துட்டீங்க.
இவரை கொஞ்ச நேரம் சீரம் வந்து போடணும். இதுதான் வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ அப்படியே போய் குப்புறப்படுத்துருவேன்.
இது ஆமாங்க, நான் இவளை வந்து இவ்வளோ வந்து மாங்கு மாங்குன்னு அப்பி விட்டாலும் இவர் போய் எப்படி குப்பைக்கு அப்படி படுத்துருவார்.
நான் குப்புறப்படுத்த தூங்குவேன். போட்டது எல்லாமே தலகாணியாக எடுத்துருவோம்.
பட் இன்னைக்கு இவர் தூங்க போகிறது கிடையாது, அது வேறு விஷயம்.
Thank you guys. See you in another episode. Until then, it's bye from Vibe with Karthik.
Bye bye Karthik.
அதே தான் நல்லா
And வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இன்னொரு மார்னிங் ரொட்டீனில் வந்துட்டு நம்ம வந்து சந்திப்போன்ற மாதிரி நம்ம வந்து மீட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது வந்துட்டு சஜஷன்ஸ், இப்போ ஐ க்ரீமு,
ஒரு ஒரு ஆர்கனுக்கெலாம் கேட்காதீங்க கைஸ்.
கேர்ள்ஸ் டாக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா எனக்கு சன்ஸ்க்ரீன் அந்த மாதிரி ஏதாவதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டில் வந்துட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஓகேவா? நான் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன்.
Bye guys.